Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு வர்ற நேரம் அம்மா ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்த்துட்டே வருவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்து வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கன் ஸ்டஃப்டு பஜ்ஜி வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குதுமான்னு சொல்லி சாப்பிடுவாங்க. லீவு டைமில் காலையில் நீங்கள் ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட குழந்தைங்க அன்றைக்கி ஃபுல்லாக வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சிக்கன் ஸ்டஃப்டு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் போன்லெஸ் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். 150 கிராம் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துடலாங்க. குக்கரில் சேர்த்துட்டு நல்லா மசிய வேக வச்சோன்னா தான் அந்த வந்து ஸ்டஃப் பண்ணும்போது உள்ளேருந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கனாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும் குக்கரில் சேர்த்துட்டு அதை முங்குற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கும் சிக்கனுமே நல்லா மசிய வெந்துடுங்க. நல்லா வெந்துட்டு அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சிக்கனில் செஞ்ச மாதிரியே இருக்காது, ஆனால் டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்குங்க. இப்போ நல்லா வேகட்டும், மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவு கரைச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது பஜ்ஜி வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சில பேர் கூடுதல் கம்மி சேர்ப்பீங்க. உப்பு நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவில் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவை இப்படி கலந்து விடுற டைமில் நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. மாவை இந்த மாதிரி கையால் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சூடு பண்ணி வச்ச ஆயிலை சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு பஜ்ஜி செய்யும்போது நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். பஜ்ஜி வந்து எண்ணெய் குடிக்காது, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ சூடாக இருக்கிறதுனால சுற்றி இருக்கிற மாவை முதல்ல அந்த எண்ணெயில் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கரைச்சிக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடுச்சின்னு சொன்னால் உங்களுக்கு பஜ்ஜியில் ஒட்டாது. அதாவது நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பஜ்ஜி மிளகாய் எடுத்துருக்கிறேன், ப்ரெட் எடுத்துருக்குறேங்க. சில பேருக்கு இந்த பஜ்ஜி மிளகாய் வந்து காரமாக இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் ஸ்டஃப் பண்ணி நீங்கள் இந்த பஜ்ஜி போட்டு கொடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. குக் வித் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
பஜ்ஜி மாவு எப்போவுமே கரைச்சிட்டு உடனே நம்ம செய்யக்கூடாதுங்க. ஒரு ஓரமாக ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு நான் இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு வந்து ஊறி வந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஆப்ப சோடா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் மாவு கொஞ்சம் ஊறிடுச்சுன்னா பஜ்ஜி வந்து நல்லா உப்பலாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வரும். இப்போ உருளைக்கிழங்கும் சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ சிக்கனை தனியாக எடுத்துடலாம். உருளைக்கிழங்க தண்ணி இல்லாமல் வடிகட்டியில் வச்சு வடிச்சிடலாங்க. இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம கையால் சிக்கனை நம்ம உதுத்து விட்டாலும் அங்கங்கே துண்டு துண்டாக இருக்கும். நம்ம சிக்கனை மிக்சி ஜாரில் ஓட விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பல்ஸுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா திரி திரியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து குக் வித் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கும்போது நம்ம ஸ்டஃபிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ ஒரு பவுலுக்கு அந்த சுற்றின சிக்கனை சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா திரி திரியாக நல்லா ஒரு சுற்று சுத்தமும் வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் சிக்கன் வந்து. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வரிசையாக நம்ம சேர்த்துடலாம். எதுவுமே நம்ம ஃப்ரை பண்ண போகிறதில்ல. இந்த சிக்கனை வந்து நம்ம அதில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பஜ்ஜி பொரிக்க போகிறோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பஜ்ஜி மிளகாயிலையும் காரம் இருக்கும். நான் விதைகளெல்லாம் நீக்க போகிறதில்ல. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் பஜ்ஜி மிளகாயில் விதைகள் நீக்கிறதுனா கூட நீக்கிக்கலாங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன மல்லி இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்குலையுமே உப்பு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துலாம். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்திருந்தால் தான் உங்களுக்கு நல்லா பிசைஞ்சு வரும்போது எங்கேயுமே கட்டிகள் இல்லாமல் அந்த ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடியாகிருக்கும். இப்போ கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா ஒன்று போல் மசாலாலாம் கலந்து அந்த சிக்கனும் உருளைக்கிழங்கெல்லாம் ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடியாகிருக்கும். இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ ஸ்டஃபிங்கை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. வாங்க நம்ம இப்போ மிளகாயில் ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஸ்டஃபிங். இப்போ மிளகாயில் நம்ம லேசாக மேலாப்பில் கீறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கீறி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தான் நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட சிக்கன் ஸ்டஃபிங்கை வைக்க போகிறோம். நீங்கள் அதில் இருக்க விதைகளை ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க.
இதுவே உங்கள்கிட்ட பஜ்ஜி மிளகாய் இல்லைன்னா கூட ப்ரெட்டில் கூட நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இந்த 5-6 பஜ்ஜி மிளகாய் இருந்துச்சுங்க. இந்த 6 பஜ்ஜி மிளகாய் போக ஸ்டஃபிங் வந்து மிச்சம் இருந்ததுனால ப்ரெட்டும் எடுத்திருக்கேன். ப்ரெட்லேயும் நம்ம ஸ்டஃபிங்காக கரெக்டாக வச்சுட்டு நான் எப்படி பஜ்ஜி பொரிக்கிறேங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ப்ரெட்லேயுமே நீங்கள் பஜ்ஜி போடும்போது அந்த ஸ்டஃபிங் வந்து பிரிஞ்சு வராமல் ஒன்று போல் நம்ம பொரித்து எடுக்க முடியும். nonveg சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கடைகளில் வாங்கி சாப்பிட்டு வயிறை கெடுத்துக்க மாட்டாங்க. வீட்டில் அழகாக வந்து இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுக்குற நேரம் சாப்பிட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான நம்ம வீட்டில் எப்போவுமே கரெக்டாக அந்த பக்குவமாக செய்வோம். அந்த சிக்கனெல்லாம் க்ளீன் பண்ணுறது பக்குவமாக க்ளீன் பண்ணுவோம். கடைகளில் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது. சில நேரங்களில் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வயிறு அலர்ஜி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம செஞ்சு கொடுக்குறது நல்லது. இப்போ பாருங்கள், நான் பஜ்ஜி மிளகாயில் ஸ்டஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெட்டில் நான் ஸ்டஃப் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம ஒரு பஜ்ஜிக்கு மேலே இந்த மாதிரி தேவையான அளவுக்கு இந்த சிக்கன் ஸ்டஃபிங்கை வந்து வச்சுட்டு மேலே உள்ள அந்த ப்ரெட்டை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு வராது. எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதுமே உங்களுக்கு பிரிஞ்சு வராதுங்க. இந்த மாதிரி நல்லா ஓரங்களெல்லாம் அந்த சிக்கன் ஸ்டஃபிங் படுற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு மேலே உள்ளதை நல்லா இப்படி ப்ரெட்டை வச்சு ரெண்டு கையிலையும் இப்படி அழுத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். என் பொண்ணு தான் ஓட கையை நீட்டிட்டு எனக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்லி வந்து கேட்டது. இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணிவிட்டு பஜ்ஜி பொரிக்க வேண்டியதுதான். ஆயில் வந்து பஜ்ஜி நல்லா முங்கி பொரியிற அளவுக்கு நம்ம ஆயில் யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாகட்டும். பஜ்ஜி மாவை ஒரு வாட்டி இந்த மாதிரி கையில் கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே பஜ்ஜி போடும்போது அளவுக்கு மீறி எண்ணெய் சூடாகவும் இருக்கக்கூடாது, சூடு இல்லாமையும் இருக்கக்கூடாது. நான் பாருங்கள் அந்த மிளகாயை டிப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். எப்படி செய்கிறேங்கிறத வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாவை கரைச்சிட்டு இந்த மாதிரி பஜ்ஜியை முக்கி அது மேலாப்பில் கொஞ்சம் எடுத்து எடுத்து ஊற்றிட்டு வடியை விட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த ஸ்டஃபிங்லேருந்து அந்த ஸ்டஃபிங் வந்து பஜ்ஜியை விட்டு வெளியே வராது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து வீட்டில் வந்து பெரும்பாலும் நம்ம சின்ன கடாய் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து நம்ம கரண்டியை வச்சு அந்த பஜ்ஜி மேலே எண்ணெயை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்துடும். இப்போ கடைகள்னால் பெரிய கடாய் வச்சுருப்பாங்க, பெரிய கரண்டி வச்சு திருப்பி விடுவாங்க. நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டாலே போதுங்க, சூப்பராக வெந்து வந்துடும்.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா எல்லா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு பிடிச்ச, அது nonveg பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் ஸ்டஃப் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற மிளகாயெல்லாம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துகிட்டு அடுத்தது லாஸ்ட்டாக நான் ப்ரெட்டையும் நான் பொரித்து எடுக்கிறேன் பாருங்கள். மாவு வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா அந்த பஜ்ஜியில் வந்து ஒட்டி வரும். இல்லை தண்ணியாக கரைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மேலே கோட்டிங் வந்து வராது. அதனால் நம்ம பஜ்ஜி மாவு கரைக்கிற பக்குவமும் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து போட்ட பஜ்ஜியும் நல்லாவே செவந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நல்லா ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ ப்ரெட் பஜ்ஜி வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு போடும்போது கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். எனக்குமே ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை மாவில் போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அதே கரண்டியில் எடுத்து அப்படியே எண்ணெயில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராகவும் இருக்கும், பிரிஞ்சு வராது பாருங்கள். இப்போது திருப்பும்போதும் அதே மாதிரி நம்ம ஒரு கரண்டியில் திருப்பிடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரெட்டு போட்டுட்டு திருப்பும்போது கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அதனால் நான் இன்னொரு கரண்டி கூட எடுத்து யூஸ் பண்ணினேன். ஆனால் ரெண்டாவது பஜ்ஜி நான் ப்ரெட் பஜ்ஜி போடும்போது ஈஸியாக இருந்துச்சுங்க. கையிலேயே நான் கரண்டி இல்லாமல் கையிலேயே நான் எடுத்து எண்ணெயில் போட்டுட்டேன். நீங்களும் அதனால் தைரியமாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பஜ்ஜி அந்த ப்ரெட் பஜ்ஜி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டஃபிங் வந்து அப்படியே இருந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி தாங்க நாலுமே நம்ம பொரித்து எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். டொமேட்டோ சாஸு மயோனிஸோட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உங்களுக்குமே அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். நான் வந்து சிக்கன் வச்சுருக்கிறதுனால நான் வந்து பஜ்ஜி சாப்பிட்லங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது ப்ரெட் பஜ்ஜி போடும்போது ஈஸியாக ஒரு கரண்டிலேயே நான் திருப்பிட்டேன். சூப்பராக வெந்துருச்சு. ஒன்றுக்கு ஒன்று ப்ரெட்டு பிரியலை, நடுவில் இருக்க ஸ்டஃபிங்கும் வெளியே வரலை. சூப்பரான இந்த மாதிரி சிக்கன் ஸ்டஃப்டு பஜ்ஜி நீங்களும் ரெடி பண்ணி குழந்தைங்கள்லேருந்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் லீவ் டைமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நேரத்தோடையே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க தயிர் சாதத்துக்கு இந்த சிக்கன் மிளகா பஜ்ஜி இருக்குது பார்த்தீங்களா, சிக்கன் ஸ்டஃப்டு மிளகா பஜ்ஜி, அதை வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக கட் பண்ணி சூப்பராக சர்வ் பண்ணுங்கள்.
கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நான் பாருங்கள் ஒரு கத்தியை எடுத்துகிட்டு அது சரியில்லை, வேறு ஷார்ப்பான ஒரு கத்தியை எடுத்து சூப்பராக கட் பண்ணி, சூடாக வேறு பஜ்ஜி இருந்துச்சு, கட் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஷார்ப்பான கத்தி வச்சு கட் பண்ணும்போது சுட சுட அந்த பஜ்ஜியோட ஃப்ளேவருக்கு பக்கத்தில் பிள்ளைங்க இருந்துட்டு என் கொடுங்க கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான சிக்கன் ஸ்டஃப்டு பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சுங்க. டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.